நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, 11th தமிழில் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு இயல் 5 வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? புது புக்கில் இயல் 5. இப்போ இந்த ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு அப்படின்னாவே இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, இவர் வந்து டைரி எழுதுகிற பழக்கம் வந்து இருந்திருக்கும். சரிங்களா? நாமளாம் டைரி சில பேர் எழுதுவீங்க. இவர் டைரி எழுதுகிற பழக்கத்தில் இவர் தான் ஃபஸ்ட்டு, இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இவர் தான் ஃபஸ்ட்டு. அதில் இந்த ஃப்ரெஞ்சுக்காரில் கூட வேலை பார்த்துருப்பாரு. அதில் என்னென்ன டைரியில் எழுதுகிற பழக்கத்தில் அங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அதில் வந்து குறிச்சிருப்பார். அதனால தான் அவர் வந்து ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாடம் வந்து கொடுத்துருக்காங்க. அதனாலேயே அவர் நிறையா வந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நாட்குறிப்பு, முதன்மையான நாட்குறிப்பு டைரி எழுதுகிற பழக்கத்தில் ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்டால் இவர் தான் ஆனந்தரங்கர். அதனால தான் இவர் இந்தியாவின் பெப்பிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக லெவலில் பார்த்தோன்னா சாமுவேல் பெப்பிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே சார், ஒரு டைரியில் வந்து ஃபஸ்ட்டு டைரினா என்ன, அது எப்படி ஆரம்பிச்சது, எப்படி இவர் எழுதினாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 18ஆம் நூற்றாண்டில் அந்த புதுவை வரலாறுனா பாண்டிச்சேரி பற்றி வரலாற்று பற்ற அது ஃபுல்லாகவே இவருடைய நாட்குறிப்பில் பார்க்கலாம். சரிங்களா? அதாவது பன்மையும் புலமையும் பல்துறை ஆய்வும் கொண்ட ஆனந்தரங்கர் புதுச்சேரியின் வரலாற்றை பாண்டிச்சேரியில் தான் அந்த பிரெஞ்சுக்காரர் இருந்தாங்க. அவங்க கூட இவர் வந்து வேலை பார்த்துட்டு அங்கே இருக்க வரலாற்றை ஃபுல்லாகவே டைரியில் நோட் பண்ணாருங்க. சரிங்களா? அதுதான் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. சரிங்க. இப்போ இந்த ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி டைரி பற்றி, டைரி இதுக்கு முன்னாடிலாம் யாராச்சும் எழுதிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்ட்ரி வந்து பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் டைரின்னு பார்த்தா ஆனந்தரங்கர் தான். ஆனந்தரங்கர் ஆனந்தமாக டைரி எழுதினார். shortcut ஆனந்தரங்கர் ஆனந்தமாக ராவு பகலும் பார்க்காம டைரி எழுதினார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்க. டைரி அப்படிங்கிற அந்த சொல் எங்கேருந்து வந்துச்சுன்னா, ஆங்கிலத்தில் டைரின்னு சொல்லுவாங்க. லத்தீனில் அந்த டைரியம் என்னும் லத்தீன் சொல்லியிருந்து டைஸ் என்ற சொல்லியிருந்து இச்சொல் உருவாச்சுங்கிறாங்க. ஆங்கிலத்தில் டைரின்னு சொன்னாலும் லத்தீன் என்ற சில சொல்லின் மூலமாக டைஸ் என்ற சொல்லியிருந்து உருவாச்சு அப்படிங்கிறாங்க. shortcut டு நம்ம டைரி எடுத்து படித்தா, இப்போ யாராச்சும் நம்ம டைரி எடுத்து படித்தா நம்ம என்ன பண்ணுவோம், குச்சி எடுத்து அடிப்போம், லத்தியில் அடிப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நாட்குறிப்பில் முன்னடியாக இருக்கும் ஒரு கிரேக்க குறிப்பேடு எதுன்னு கேட்டால், இந்த கிரேக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு இருக்குது. சரிங்களா? அது எந்த நாட்குறிப்புக்கே முன்னாடி இந்த குறிப்பு தான். அது எபி மெரிடிஸ் அப்படின்னு இருக்குது. எபி மெரிடிஸ் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ நாட்குறிப்பில் ரொம்ப மெரிட்டில் இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. மெரிட்டில் இருக்கிறது மெரிடிஸ், மெரிட்டில் இருக்கிறது மெரிடிஸ். இதே ஒரு கிரேக்க குறிப்பேடுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த பாபர் காலத்தில் வந்து டைரி எழுதுகிற பழக்கம் எப்படி ஆரம்பிச்சுன்னா, பாபர் காலத்தில் ஆரம்பித்து அவுரங்கசீப்பு வந்து காலத்தில் தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பாபர் காலத்தில் ஆரம்பிச்சது, அவுரங்கசீப் காலத்தில் இந்த டைரி யாரும் எழுதக்கூடாதுன்னு தடை பண்ணாங்களாம். அது ஜஸ்ட்டு கூட்டு தெரிஞ்சு வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு கடல் வழிப்பாதை கண்டுபிடிச்ச வாஸ்கோடமா கூட என்னது நாட்குறிப்பு எழுதியிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆழ்வார வெள்ளா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த வாஸ்கோடகாமானா அவர் இந்தியாவுக்கு வந்து வழியை கண்டுபிடிச்சி வென்று விட்டார். அதான் வெல்லோ வென்று விட்டார். அதனால் அவரு வந்து எழுதியிருக்காரு. இந்தியாவுக்கு வந்து வாஸ்கோடகாமா எப்போ வந்தார்? 1498, 98. சரிங்களா? அந்த 500க்கு 2 கம்மி 98ங்க. சரிங்களா? இது எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம், ஹிஸ்ட்ரியிலே படிச்சிருப்போம். அதுவும் இல்லாமல் இந்த ஆனந்தரங்கர் அப்படிங்கிறவர் எங்கே வேலை பார்த்தார் அப்படின்னு கேட்டால் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி, அதாவது பிரெஞ்சுக்காரங்களாவே பாண்டிச்சேரியில் இருந்தாங்க. டியூப்ளே. சரிங்களா? டியூப்ளே அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுக்கணும். டியூப்ளேங்கிறது ஆளுநர் வந்து ஒரு ஆளுநர் கீழே ஒரு மொழிபெயர்ப்பாளர் வேலை பார்த்தாரு. சரிங்களா? சரிங்க. அதான் தூய்ப்புலனா தூய்மையான ஒரு மொழிபெயர்ப்பாளராக வந்து தூய்மையாக தூய்ப்பிலையாக கூட மொழிபெயர்ப்பாளராக வேலை பார்த்தாரு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இந்த 25 வருஷம் வந்து இவர் வந்து இந்த டைரி எழுதுகிற அந்த பழக்கத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த ஆனந்தரங்கர் அப்படின்னாவே அவர் பிறந்த வருஷம் இறந்த வருஷம் கேட்பாங்க. பிறந்த வருஷம் இறந்த வருஷம் கேட்பாங்க. இதுக்கு என்ன shortcut அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம நோட் பண்ணிக்கணும். 1709 பிறந்து 1761 இறக்குறாரு. சரிங்களா? அப்போ ஒரு டைரி எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பகல் டைமில் நடந்த சம்பவத்தை எல்லாமே நைட் டைமில் தான் வந்து எழுதுவாங்க. அப்போ 9 தலைகளாக போட்டால் 6 வரும். எப்படி நான் வச்சுன்னா நைட்டு 9 மணிக்கு டைரி எழுத ஆரம்பிப்பார். காலைல 6 மணி வரை டைரி எழுதுவார். எத்தனை டைரி? ஒரு டைரி. அதான் 9 6 1 அப்படின்னு நான் வச்சுங்க. 1709 முதல் 1761 வரை அவர் பிறந்த காலம் முதல் இறந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ச் 30 பிறப்பார், ஜனவரி 12 இறப்பார். அந்த மாதம் ஃபுல்லாக எழுதுவார், மாதம் 30 நாளும் எழுதுவார். அப்படி மார்ச் 30, சில மார்ச் 30, அப்புறம் ஜனவரி 12, 12ஆம் தேதியில் மாதம் 30ஆம் தேதியில் வேணால் எழுதுவார். ஆனால் 12ஆம் தேதி இறந்துட்டார். அப்படி மாதிரி இறந்தது ஜனவரி 12, மாதம் மாதம் 30ஆம் தேதி வரையும் எழுதுவார், மாதம் 30 நாள். அப்படி மாதிரி 1709 முதல் 1761 ஈஸியாக இயர்ஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். நைட்டு 9 மணிலேருந்து காலைல 6 மணி வரையும் எழுதுவார். பகலில் நடக்கிறது நைட்டில் தான் எழுதுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, அது மட்டும் இல்லாமல் இவர் யாருடைய பையன் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பிரான்சுவா மரத்தேனுக்கு பிறகு கியாம் ஆந்திரோ என்பவர் புதுச்சேரி தலைமை பொறுப்பு ஏற்றார். இந்த புதுச்சேரிக்கு தலைமை பொறுப்பு யார் அப்படின்னு கேட்டால் கியாம் ஆந்திரோ. அவர் யாருக்கு? மரத்தேனுக்கு பக்கத்தில் இந்த மருத்தேனுக்கு பதிலாக வந்து இவர் வந்திருக்காரு. சில அப்போ அந்த டைமில் அதோடைய தரகர், அதில் தரகராக நயனியப்பர் வந்து நியமிக்கப்பட்டார். நயனியப்பருடைய மைத்துனர் தான் யார் அப்படின்னா திருவேங்கடம். அவனுடைய பையன் தான் யாருன்னு கேட்டால் ஆனந்தரங்கர். சரிங்களா? அப்போ திருவேங்கடோட பையன் தான் ஆனந்தரங்கர். சரிங்களா? அந்த நைனியப்பர் அப்படி எப்படி கொண்டு வராங்க பாருங்கள். இந்த இவருக்கு தரகராக வந்து நைனியப்பர் இருக்கார். நைனியப்பரோட மைத்துனர் தான் திருவேங்கடம். திருவேங்கடோட பையன் தான் யார்? இந்த ஆனந்தரங்கர். நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், 709 மார்ச் 30 பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். பிறந்த வருஷம் இறந்த வருஷம் தெரியுதுல, 709 61 அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்களா? ஓகே, அதுமாதிரி அது மட்டும் இல்லாமல் இவர் எங்கெங்கெல்லாம் வந்து வேலை பார்த்துருக்காருன்னா 17 வயசுலேயே அந்த அப்பா இழந்த அந்த ஆனந்தரங்கர் பெரம்பூரில் பிறந்தார். சென்னை பெரம்பூரில் பிறந்தார். அவர் எங்கே போய் வேலை பார்த்தாருன்னா நெசவு சாலை, அளவனூர் நெசவு சாலையில் போய் வேலை பார்த்துருக்காரு. துணி துவைக்கும் கிடங்கும் அந்த சாயத்துக்கு தலைவராக அப்புறம் நியமிக்கப்பட்டார். சரிங்களா? நெசவு சாலைன்னா பார்த்துங்க அளவனூர். நான் அப்பா வந்து இறந்துட்டாருன்னா அப்புறம் அலைஞ்சு அலைஞ்சு தான் போய் வேலை பார்க்கணும். அது அளவனூர் பெரம்பூரில் வேலை பார்த்தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், லத்தி டைரி எடுத்தால் லத்தி எடுத்து அடிப்பாங்க, பெரம்பு எடுத்து அடிப்பாங்கன்னா பெரம்பூரில் பிறந்தார்.
சரிங்களா? நெக்ஸ்ட்டு தூவி பாஷி. இவர் காலத்தில் தூவி பாஷியாக பணியாற்றினார். தூவி பிளேட்டா தூவி பாஷி அப்படின்னு மாதிரி. சரிங்க, தூவி பாஷினா மொழிபெயர்ப்பாளர்னு அர்த்தம். தூவி பாஷினா என்ன? துவி பாஷினா மொழிபெயர்ப்பாளர் வேலை பார்த்தார். யார்கிட்ட? அப்போ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தூவி பிளேட்டா தூவி பாஷை வேலை பார்த்தாரு. தூவி பாஷினா மொழிபெயர்ப்பாளர். சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இவருடைய தொகுதிகள் வந்து ஆனந்தரங்க தொகுதினா வருஷம் ஃபுல்லாக டைரி எழுதுவார். அதனால 12 தொகுதிகள். வருஷத்துக்கு எத்தனை மாதம்? 12 மாதம். அப்போ 12 தொகுதிகள் வந்து வெளியிட்டார். சரிங்களா? அப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த இப்போ உலக அளவில் பெப்பிஸு சாமுவேல் பெப்பிஸ்ன்னு சொல்லுவாங்க. உலக இலக்கிய நாட்குறிப்பு இலக்கியம் தந்தைன்னு கேட்டால் சாமுவேல் பெப்பிஸ். ஏன்னா அவர் உலக அளவில் இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபேமஸ். ஏன்னா அவர் 600 சில்லறையில் எழுதியிருப்பார். சரிங்களா? இவர் 600 சில்லறை எழுதுனால உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தைன்னு கேட்டால் சாமுவேல் பெப்பிஸ் தான். நம்மால் 700 சில்லறையில் தான் எழுதுறதுனால அவர் இந்தியாவின் பெப்பிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனந்தரங்கரை இந்தியாவின் பெப்பிஸ். சரிங்க. அப்போ உலக லெவலில் வந்து சாமுவேல் அப்படிங்கிறவர் அவர் வந்து ஃபேமஸ் போல். சரிங்களா? ஓகே. அப்போ கடற்படையின் பணியாற்றி ஆங்கிலேயர் கடற்படையில் வேலை பார்த்த இரண்டாம் சார்லஸ் மன்னரின், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உலக லெவல் அப்படின்னாவே அந்த ஊ இருக்கா, உலக லெவலில் பெப்புஸ்னாவே அந்த இரண்டாம் சார்லஸ் மன்னர்கிட்ட தான் இவர் வேலை பார்த்துருக்காரு. ரெண்டாம் சார்லஸ் அப்படின்னா எப்படி ஞாபகம் வச்சுன்னா, சாமுவேல் பெப்புஸ்னா உலக லெவலில் ஃபேமஸாக, இரண்டாம் சார்லஸ் இவர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட வேலை பார்த்த நிகழ்வுல எழுதியிருப்பார். இவர் வந்து நம்மால் ஆனந்தரங்கர் வந்து பிரெஞ்சுக்காரர்கிட்ட வேலை பார்த்தது எழுதியிருப்பார். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. உலக லெவலில் ஃபேமஸானவன் ஆங்கிலேயர் தானே, அவனுக்கு எழுதுனது யாருன்னு கேட்டால் சாமுவேல் பெப்புஸ். ஆனால் பிரெஞ்சுக்காரர்கிட்ட வேலை பார்த்து எழுதுனது யாருன்னு கேட்டால் இந்தியாவின் பெப்புஸ் யார்? ஆனந்தரங்கர். சரிங்களா? வருஷம் மட்டும் பார்த்துங்க, அது 660 to 69. இவர் 60 to 69, அதாவது 9 வருஷம் எழுதியிருக்காரு. 60 to 9 வருஷம் தான் எழுதியிருக்காரு. நம்மால் கிட்டத்தட்ட வந்து 36 to 61, இப்போ வரலாம் 36 61 இப்படி போட்டுங்க. சரியா? மாதம் 31 நாள் எழுதுவார். அப்படி மாதிரி அவர் பிறந்த மாதம் கூட என்னது, பிறந்தது 30 ஜனவரி 30, மார்ச் 30 பிறப்பார். அதுமாரி இங்கே 31 வரும். 1736 ஆறாம் வருஷத்தில் எழுதி 61 வரையும் அவர் இறக்குற வரையும் எழுதுவார். 61 தான் இறப்பார்னு சொன்னேன். அதுமாரி ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? 36 to 61 அந்த இயர்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த டேட்டு கூட இப்போ பரல, இயர்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுங்க. 6 9 36, 11 1 61. 11 வந்தால் 1 வருது, 6 வந்தால் லாஸ்ட்டில் 6 வருது. சரிங்களா? ஓகே, இது நம்ம வச்சுட்டா போதும். இது அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சாமுவேல் பெப்புஸ்னால் யார்? இரண்டாம் சார்லஸில் வேலை பார்த்தாரு சாமுவேல். வேல்னா கூட, வேல்னாவே என்னாரு? வேல்னா 2 எழுத்து இல்லை, இரண்டாம் சார்லஸ் வேலை பார்த்தாரு வேலு அப்படின்னு நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஆனந்தரங்கர் கையெழுத்து பாருங்கள். இந்த டூமாஸ் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற்றது விளக்குகிறது. இந்த டூமாஸ் இந்த நாட்குறிப்பு மூலமாக அதில் ஒன்று எழுதியிருக்காரு. அந்த 36இல் டூமாஸ் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற்று விளக்கு எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்டால், பிரெஞ்சு ஆளுநர் வந்து அந்த நாணய ஆளுநர் வந்து டூமாஸ், அவர் பேர் டூமாஸ். அவர் நாணய அச்சடிப்பு உரிமை வந்து வாங்கினார் எப்போ? 36இல். அது எழுதியிருக்காரு. சரிங்களா? அப்போ shortcut டூமாஸ்னால் 2 டைம்ஸ் வந்து பெருங்க, 3 2 டைம்ஸ் வந்து கூட்டுங்க, 3 2 டைம்ஸ் கூட்டினா 6, அதான் டூமாஸ் 36 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 டைம்ஸ் கூட்டணும். பிரெஞ்சு தளபதி லெபூர் தானே அவர் ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் இருந்த சென்னையை 46இல் கைப்பற்றியதாகவும் சினகொண்டு ஆற்காடு நவாப் அன்வார்து கான் மூத்த மகன் மகபூஸ் கான் பிரெஞ்சு அதை எதிர்த்து போர்க்கிட்டார். இது என்னன்னா 46இல் லெபூர் தானேக்கும் மகபூஸ் கான் ஆற்காட் நவாப் மகபூஸ் கானுக்கும் ஒரு சண்டை. அது shortcut எப்படி போடணும்னா பூருக்கும் பூஸுக்கும் சண்டை அப்படின்னு ஆகுச்சுங்க. 46இல் யாருக்கு யாருக்கு சண்டை? 6னா 46 யாருக்கு யாருக்குன்னா பூருக்கும் பூஸுக்கும் மகபூஸ் கான் அவருக்கு சண்டை. ஏன்னா ஆங்கிலேயர் படை வந்து பிரெஞ்சு தளபதி கைப்பற்று வந்தால் அப்புறம் யார் விடுவாங்களா? அதுமாரி மகபூஸ் கான் வந்து அவர் போய் சண்டை நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி குட்டி சண்டை, ஒரு 5 சண்டை இருக்குங்க. இது ஃபஸ்ட்டு சண்டை பார்த்தோமா, இந்த பூஸு பூரி அது ஃபஸ்ட்டு பார்த்தோமா, லெபூர் தானே மகபூஸ் கான் அது ஒரு சண்டை. ரெண்டாவது பிரெஞ்சு அரசு நடத்திய படையெடுப்பு அது ஒன்று. மூணாவது ஆம்பூர் படையெடுப்பு, நாலாவது தஞ்சை கோட்டை படையெடுப்பு, அஞ்சாவது ராபர்ட் கிளைவ் படையெடுப்பு. இது எல்லாமே வந்து நம்ம நாட்குறிப்பில் அழகாக எழுதியிருக்காருங்க. யார்? ஆனந்தரங்கர். ஃபஸ்ட்டு மகபூஸ் கான் லெபூர் தானே, ரெண்டாவது தேவனாம்பாட்டை வந்து பிரெஞ்சு கைப்பற்றுறது, அப்புறம் ஆம்பூர் போர், தஞ்சாவூர் போர், ராபர்ட் கிளைவ் படையெடுப்பு. இது எல்லாமே ஆனந்தரங்கர் அழகாக எழுதியிருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து சென்னை வந்து கோட்டை முற்றுகையை லல்லி என்பவர் தொடங்கியுள்ளார் 58இல். இந்த லல்லி அப்படின்னா 58. லல்லி வந்து சென்னை முற்றுகை எப்போன்னு கேட்டால் 58. சரிங்களா? இவர் லல்லி என்ன பண்ணுறாரு, நம்ம லில்லினா நம்ம 8 இப்படி தான் போடுவோம் நான் வச்சுக்கோ. லில்லி எப்படி போடுவோம்? நம்ம கையில் லில்லின்னு சொல்லிட்டு அந்த பேனலை எழுதுவோம் இல்லையா, அந்த வட்ட வட்டமாக இப்படி போட்டு வைப்போம். அது பார்க்குறது 8 போல இருக்கும். சரிங்களா? அப்படி மாதிரிலாம் நம்ம சின்ன வயசில் விளாடுவோம். அது 8 போல் இருக்கும். அது 58இல் லில்லி விளாடுவோம். அப்படி மாதிரி 8 போட்டு லில்லி விளாடுவோம். 58இல் கைப்பற்றுறாரு. ஆனால் அது கைப்பற்ற முடியாது, லில்லியால் கைப்பற்ற முடியாது. அதில் யார் ஜெயிப்பானா, லில்லிக்கும் மேதர் பிகட்டுக்கும். சில அப்போ இந்த லில்லியில் வந்து கரெக்டாக மாட்டிட்டுனா பிஸ்கட் வாங்கி தரணும்னு ஞாபகம் வச்சுக்கோ. அதில் லில்லியில் யார் ஜெயிப்பானா, பிகட்டு தான் ஜெயிப்பார். சரிங்களா? சென்னை கோட்டை கைப்பற்ற முடியாது. அப்புறம் 18ஆம் நூற்றாண்டில் தமிழ் சமூகத்தை படம் எடுத்து காட்டுவதாக இருந்திருக்கு. இவருடைய நாட்குறிப்புல 18ஆம் நூற்றாண்டு தான் ஃபுல்லாக தமிழ் சமூகமும் இதில் இருக்கும். புதுச்சேரியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தூய் பாஷைட்ட தூய்மை வேலை பார்த்துருப்பாரு. அதில் ஒரு அந்த தூய் பாஷைனா மொழிபெயர்ப்பில் வேலை பார்த்துருப்பார். தூய்மை ஒரு சட்டம் போடுவார். என்னென்னா 39இல் என்ன சொல்லுவார்னா, அந்த அந்த ஏரியாவில் புதுச்சேரி பட்டணத்தில் கோவிலுக்கு தெற்காக உப்பங்கழி இடம் ஒரு இடம் இருக்குது. அந்த உப்பங்கழி இடத்துல யாரும் வந்து காலை கடன் கடக்கக்கூடாது. அந்த காலை கடன் கடத்திங்கன்னா அவங்களுக்கு யார் வந்து பிடிச்சி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு 4 பணம் வந்து மீதி வந்து என்னன்னா எவ்வளோ பணம்னா தண்டத்தொகையில் 2 பணம் பிடித்து கொடுப்பவருக்கு மீதி 4 பணம் சாவடிக்குரியது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 6 பணம் போல். சில அது மாதிரி காலை கடன் கடக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆணை பிரிச்சிருக்காங்க. அந்த ஆணை பிறப்பித்த ஆணை கூட அந்த டைரியில் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதில் 2 பணம் உங்களுக்கு, நான் மீதி 4 பணம் கவர்மெண்ட்டுக்கு அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? சரிங்க. அது எப்போனா 39இல் இந்த ஆணை வந்து பிறப்பித்திருக்காங்க. 39. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து அந்த 6 பணம், மொத்தம் 6 பணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த 6 பணம் அப்படின்னா 9ல் 3 போச்சுன்னா 6 அப்படின்னு நான் வச்சுங்க. 6 பணம் தானே தண்டனை, 6 பணம் தண்டனை தொகை, அதான் 6, 6ஆம் மாதம். 9ல் 3 போச்சுன்னா 6, 6 பணம் தண்டனை தொகை. அதில் நான் 2 பணம் அவங்களுக்கு, 4 பணம் கவர்மெண்ட்டுக்கு அப்படின்ட்டு நான் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே. அப்புறம் ஆனந்தரங்கர் பற்றி உவேசா வந்து எழுதியிருக்காரு. உவேசா என்னன்னா, தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் ஆபரணங்கள் தொலைவுகள் நாகரிகமான பாரிசில் மிக இந்த இவருடைய ஆபரணம் ஃபுல்லாக பாரிசில் பாதுகாப்பாக வச்சுருக்காங்களாம். அப்படி யாரோட ஆபரணங்கள்? ஆனந்தரங்கருடைய ஆபரணங்கள். அதனால் பாரிசில் பத்திரமா வச்சுருக்கோம் ஆனந்தரங்க நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு உவேசா தாத்தா சொல்கிறார். பாரிசில் பத்திரமா வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி உவேசா தாத்தா சொல்கிறாரு. உவேசா பாரிசுனாவே உவேசா அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை தாத்தா பாரிஸ்லாம் போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. தாத்தா பாரிஸ்லாம் போயிட்டு வந்து ஆனந்தமாக நம்ம ஆனந்தரங்கர் நூற்குறிப்பை படிச்சிருக்காரு அப்படின்னு வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். என்னன்னா, இந்த மகாகவி பாரதியார் அடிச்சிருங்க. இதுக்கு பதிலாக என்ன பண்ணணும், வாவே சுப்பிரமணிய ஐயர், வாவே சுப்பிரமணிய ஐயர். சரிங்களா? இது இந்த இடத்துல வாவே சுப்பிரமணிய ஐயர்னு போட்டுங்க. சுப்பிரமணிய ஐயர் shortcut. சித்திரகுப்தன் வா வெளியே அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியம் கூப்பிட்றாரு அப்படின்னு வச்சுங்க. ஏன்னா அந்த காலத்தில் செய்திகள் ஃபுல்லாக சித்திரகுப்தன் எழுதி வரும் பதிவை போல நல்ல பாஷையில் விசித்திரமாக எழுதி வைத்தார் யார்? ஆனந்தகுப்தர். சித்திரகுப்தன் எப்படி ஒருத்தரோட மனுஷனோட வாழ்க்கை வரலாறு எப்படி எழுதுவானோ அதே போல் அழகாக வந்து எழுதி வச்சார். யாருன்னு கேட்டீங்கன்னா வாவே சுப்பிரமணிய ஐயர்னு போட்டுங்க. இந்த இடத்துல வாவே சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு போட்டுங்க. ஏன்னா சித்திரகுப்தன் எப்படி சித்திரகுப்தன் வந்து வா வெளியே அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியன் அழுகிறான். சித்திரகுப்தன் வா வேணா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியனை அழைக்கிறாரு. ஏன்னா யமன் வந்து கூப்பிடுவான் அப்படிங்கிற தான். வா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தன் வந்து அழைக்கிறாரு பேசுறதுக்காக, நீ தப்பு செஞ்ச அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி நான் வச்சுங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து வணிக செய்தி புதுச்சேரியிலேருந்து மணிலாவுக்கு வந்து சென்ற கப்பலில் அழகப்பன் என்ற தமிழ் மாலுமி பணியாற்றதை வேலை பார்த்துருக்காரு. இது ரொம்ப முக்கியமானது. அதுமாதிரி வந்து திருடன்லாம் வந்து பிடிச்சா 2 காதுகளை அறுத்து 50 கசையடி தரப்பட்டது அப்படி மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏதாவது வந்து தொடர்ந்து திருட்டு தொழிலில் வந்து எழுதப்பட்டால் 2 காதுகளை அறுத்துருவாங்களா, 50 கசையடி கொடுப்பாங்களா, அதெல்லாம் வந்து டைரியில் கொடுத்துருக்காரு. ப்ளஸ் இதில் முக்கியமான ஒன்று, நம்ம தமிழ் மாலுமி வேலை பார்த்துருக்காரு. எங்கே? புதுச்சேரி டு மணிலா, அதான் PM. Puducherry to Manila போகிறப்ப அழகப்பன் என்ற ஒரு தமிழ் மாலுமி வேலை பார்த்துருக்கான். அதான் PM. சரிங்களா? PM அப்படின்னு ஆகுச்சிங்க. இல்லை பிரைம் மினிஸ்டர்னா வந்து அழகாக வந்து ஒர்க் பண்ணணும் அப்படி மாதிரி அழகப்பன் அப்படின்னு ஆகுச்சிங்க. சரிங்களா? அழகப்பன் அப்படிங்கிறது அழகான ஒரு மாலுமி, அழகாக வந்து மாலுமி வந்து கப்பலை ஓட்டுவான் அதுமாரி. சரிங்களா? ஐரோப்பிலிருந்து இந்தியாவை அடைய கப்பலுக்கு 6 திங்கள் தேவைப்பட்டன. எத்தனை திங்கள்னா 6 திங்கள்னா 6 மாதம்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி பிரான்சிலிருந்து புறப்பட்ட கப்பல் எத்தனை மாதம் வந்துச்சுன்னு பாருங்கள். 37 to 38.
அது 6 மாதம் ஆயிடுச்சான்னு பாருங்கள். 11ஆம் மாதம் கிளம்பியிருக்கு, மறுபடியும் 5ஆம் மாதம் தான் கிளம்பியிருக்கு. கரெக்டாக 6 மாதம் ஆயிடுச்சுங்களா? அப்போ 37 கரெக்டாக அந்த 11ஆம் மாதம் கிளம்புனால அந்த 6 மாதத்தை கூட்டினா 38 தான் வரும். புரியுதுங்களா? இது 11ஆம் மாதம், 12ஆம் மாதம், 1 2 3 4 5, மொத்தம் 6 மாதம் ஆயிடுச்சுங்களா? அதனால தான் சொல்கிறாங்க பிரான்ஸ்லேருந்து ஐரோப்பிலேருந்து இந்தியாவுக்கு வரணும்னா 6 திங்கள் ஆகும், 6 மாதம் ஆகும். புதுச்சேரி வந்தோடனே பீரங்கெல்லாம் முழங்கி சத்தம் கேட்டுச்சு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இது அப்படியே டிஃப்ரென்ஸ் பண்ணால் 6 மாதம் வரும். 37ல் கிளம்புனா அடுத்து 38 வந்துடும், 11ஆம் மாதங்கிறதுனால. சரிங்களா? அதேமாதிரி வந்து 100க்கு 320 என்ற விகிதத்தில் 6 திங்கள் கழகத்துக்கு பணத்தை செலுத்தி விடுவதாகவும் கையெழுத்து கொடுத்திருந்தனர். சரிங்களா? இப்போ ரசீதெல்லாம் அந்த சுங்கவரி ரசீதெல்லாம் கொடுப்பாங்க. அதில் 100க்கு 320, 320, 100க்கு 320 என்ற விகிதத்தில் 6 திங்களுக்குள்ளே பணத்தை கட்டணும் அப்படி மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஜஸ்ட் இதெல்லாம் பார்த்துங்க. ஓகே, அதுமாதிரி புதுச்சேரியில் நாணயம் அச்சிடும் உரிமையை நிஜாமிலிருந்து பிரெஞ்சு வணிகழகம் பெற்றது. இதற்கான ஆணையை வந்து கனகராயர் பல்லாக்கில் வைத்து ஊருக்கு கொண்டு வந்தார். அந்த ஆணையை வந்து பல்லாக்கில் வச்சு கொண்டு வந்தாராம் கனகராயர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புதுச்சேரியில் நாணயம் அச்சிடும் உரிமையை நிஜாம் வந்து கொடுத்த உடனே 1736 1736, நான் ஏற்கனவே சொன்னேன், இது நம்ம ஏற்கனவே 36ல் நம்ம டூமாஸ் அப்படிங்கிறவர் ஒரு நாணய உரிமை வந்து பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், அதில் கனகராயர் வந்து பல்லக்கில் வந்து கொண்டு வருவார் அப்படி மாதிரி சொல்லிட்டு 1736 ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தோம். சில டூமாஸ் வந்து நாணய அச்சடிப்பு உரிமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி தான் அதில் கனகராயர் வந்து பல்லக்கில் வைத்து ஊருக்குள் கொண்டு வந்தனர். அன்று கனகராயர் பல்லக்கில் வைத்து, ஓகே, கனகராயர் வந்து பல்லக்கில் வச்சு ஊரில் கொண்டு வந்தாங்களா கனகராயர். சரிங்களா? நாணய டூ மாஸ்னால் 2 டைம்ஸ் பெருக்குன்னு சொல்லிருக்கேன். நாணய அச்சடிப்பு 2 டைம்ஸு, 3 ப்ளஸ் பண்ணால் 2 டைம் ப்ளஸ் பண்ணால் 6 36 அப்படின்னு சொன்னேன். அதில் 21 பீரங்கிகள் முழங்குன்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி 39ல் மே திங்களில் அறிவிக்கப்பட்டது. ஏன்னா இப்போ 8 மாற்றுக்கு குறைவான வராக நாணயங்களை வைத்திருப்பது தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிறாங்க. 8க்கு குறைவாக வந்து வராக நாணயம் வச்சிருந்தா தண்டனை குற்றம். அதனால் 39ல் மே திங்கள் அறிவிக்கப்பட்டது. தண்டனைக்குரிய குற்றம் என பிரெஞ்சு மன்னர் ஆணையின் பேர் 39 அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அது ஞாபகம் வச்சுங்க. உரிமை வந்து கொடுத்துட்டாலும் எவ்வளோ நாணயத்துக்கு மேலே வச்சிருக்கக்கூடாது. 8 மாற்றுக்கு குறைவான வராக நாணயங்கள் வச்சிருந்தால் குற்றம் அப்படிங்கிறாங்க. 36 அந்த 6 தலைகளாக 9ல் 1 3 மாதத்து 3 வருஷத்துலேயே குற்றம் சொல்கிறாங்க. 8க்கு குறைவாக வச்சிருந்தா குற்றம் அப்படி மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுங்க. இது ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. இப்போ 450 காசு அப்படிங்கிறது ஒரு ரூபாய். ஒரு ரூபாய்ங்கிறது இப்போ ஒரு பணம்னா 60 காசா? ஒரு பணம்னா 60 காசு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒரு ரூபாய் என்பது 450 காசு. காசுனா சில்லற காசு. அதுமாதிரி இந்த காசுங்கிறது ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. சரிங்களா? என்னென்னு பாருங்கள். ஒரு பணம்னா 60 காசு. அப்போ 8 பணம்னா எவ்வளோ? 8 6 48 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு பணம்னா 60 காசு.
அது 48 480 காசு அப்படின்னா ஒரு ரூபாய். நான் ஒரு ரூபாய் என்பது 480 காசு, சரிங்களா? அப்படின்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நான் 48 ஹவர்ஸ் நான் வந்து கஷ்டப்படுவேன். ஒரு ரூபாய் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு ரூபாய் சம்பாதித்து ஒரு நாள் ஃபுல்லாக 48 ஹவர்ஸ் கஷ்டப்படுவேன் அப்படின்னு நான் வச்சுக்கோ. 48 ஹவர்ஸ் ஒரு ரூபாய் அந்த காலத்தில். அது ஒரு பணம் அப்படிங்கிறது, பணம் என்பது 60 காசு. ஒரு பணம் என்பது 60 காசு அப்படின்னு நான் வச்சுக்கணும், சரிங்களா? ஒரு பணம் இது எப்படி நான் வச்சுன்னா, இல்லை 60 காசாக வந்து ஒரு பணத்தை மாற்று அப்படின்னு நான் வச்சுங்க. 60 காசாக வந்து ஒரு பணத்தை மாற்று. ஏன்னா 50 காசுனா நமக்கு தெரியும், 60 காசாக ஒரு பணத்தை மாற்று அப்படின்னு நான் வச்சுக்கணும். அதுமாரி இந்த இடத்துல ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் என்ன வித்தியாசம்னா, இந்த இடத்துல 1 வந்தால் அந்த இடத்துல என்ன ஆகணும், சரியா? ஒரு லைசன்ஸ் கொடுப்பாங்க. 8 போட்டால் ஒரு லைசன்ஸ் தான் கொடுப்பாங்க. இந்த 1 அப்படிங்கிறது வேறு. ஒரு ரூபாய், இந்த ஒரு ரூபாய்னா எழுத்தால் வந்தால் 480, வெறும் இந்த நம்பர் வந்தால் 8 தான் வரணும். நம்பர் வந்தால் 8 போட்டால் இங்கே 1 தான் வரணும். 8 போட்டால் வெறும் 1 தான் வரணும். ஆனால் அங்கே ஒருன்னு ஒரு வார்த்தை வந்தால் தான் 480 வரணும், சரிங்களா? ஓகே, அதான் 8 6 48 அப்படியே வந்துடும், சரிங்களா? இப்படி படித்தா கரெக்டாக இருக்கும். ஒரு ரூபாய்ங்கிறது 8 ரூபா, 8 பணம். ஒரு பணங்கிறது 60 காசு. அப்புறம் மொத்தம் எத்தனை காசு? 8 6 48, 480 காசுங்கிறது ஒரு பணம். அந்த 1 ஒரு அப்படின்னு ஒரு எழுத்து வந்தாவே அந்த 3 எழுத்து வந்துடணும். 4 8 0, சரிங்களா? சரிங்க, நெக்ஸ்ட்டு 24 பணம். 24 பணம் அப்படிங்கிறது shortcut எப்படி நான் வச்சுக்கணும்? இப்போ 24 ஹவர்ஸ் போனால் வராது அப்படின்னு நான் வச்சுங்க. ஒரு நாளைக்கு எத்தனை ஹவர்ஸு? 24 ஹவர்ஸு. அப்போ 24 ஹவர்ஸ் போனால் அந்த பணமும் வராது, அந்த நாளும் வராது. 24 பணம் அப்படின்னா ஒரு வரே வராது. போனாலும் வராது. அப்போ 24 ஹவர்ஸ் போயிடுச்சு, வராது. அப்படிமாரி போனால் வராது. ஒரு வராகன், ஒரு வராகன்னா 24 பணமும் போயிடுச்சு, அது வராதுன்னு அர்த்தம், சரிங்களா? அதுமாதிரி அரை பொண்ணுனா ஒரு வராகன். அரை பொண்ணுனா என்னது? ஒரு வராகன். இப்போ பொண்ணுங்கனாவே எப்படி நான் வச்சுங்கன்னா ஆகணும், பொண்ணுனாவே வச்சுக்க அரைவாங்க அப்படின்னு நான் வச்சு கன்னத்தில் அரைவாங்க. பொண்ணுகிட்ட ஏதாவது போய் பேசினா என்ன பண்ணுவாங்க? கன்னத்தில் அரைவாங்க. அரைவாங்கன்னா அரை கூட நான் வச்சுங்க, அரை வராகன். ஒரு பொண்ணுனா அரை வராகன். அது மாதிரி ஒரு வராகன், ஒரு வராகன்னா 3.2 ரூபாய், 3 அல்லது 3.2 ரூபாய் சொல்கிறாங்க, ரூபாய், சரிங்களா? அப்போ எப்படி நான் வச்சலாம் இது? எப்படி நான் வச்சலாம்? திரிஷா அதெல்லாம் இப்போலாம் வர்றதே இல்லைன்னு நான் வச்சுங்களேன். படத்துக்கு திரிஷா இப்போலாம் படத்துக்கு வந்து நடிக்க வரதில்லைன்னு நான் வச்சுக்கோ. அப்படின்னா த்ரீ படம் வந்து பார்ட் 2 வராது அப்படின்னு நான் வச்சுங்க. த்ரீ படம் பார்ட் 2 வராது, வராது அப்படின்னா பார்ட் 2னா 0.2, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு மோகரி. மோகரி அப்படின்னா 14. இப்போ பிப்ரவரி 14 தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கோம். 14 பிப்ரவரி 14, அது ஒரு பிப்ரவரி 14ஆவே எல்லோரும் மோகமாக எல்லாம் ஜோடி ஜோடி அங்கங்கே சுற்றிட்டு இருப்பாங்க, தேட்டர் அங்கங்கன்னு பீச் பார்க்குன்னு. பிப்ரவரி 14 ஒரு மோகமாக சுற்றிட்டு இருப்பாங்க, மோகரி அப்படின்னு நான் வச்சுங்க. சக்கரம் அப்படின்னா ஒரு சக்கரம் அப்படின்னா அரை வராகன், சரிங்களா? ஒரு சக்கரம்னா ஒரு அரை வராகன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சர்க்கரைக்கு ஒரு டீஸ்பூன் சர்க்கரைக்கு அரை டீஸ்பூன் காஃபி தூள் போடு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சர்க்கரைக்கு அரை டீஸ்பூன் காஃபி தூள் போட்டு தான் நீங்கள் காஃபி போட கற்றுக்கணும். காஃபி போட கற்றுக்கலாம், கற்றுங்க, சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ ஆனந்தரங்கன் திறமைகள் பொறுத்த வரைக்கும் 45ல் 21ல் வியாழக்கிழமை மாலை பகுதியில் ஒரு பெருங்காற்று வீசிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 45ல் ஒரு பெருங்காற்று வீசிச்சு புதுச்சேரியில், அதில் பஞ்சம் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதில் கனகராயர் வந்து பெருஞ்சோறு, கனகராயர் ஏற்கனவே பல்லக்கில் போட்டு வந்தான்னு சொன்னாங்க 36ல். அவர் கனகராயர் வந்து பெருஞ்சோறு கொடுத்து அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கனகராயர் அப்படிங்கிறது, கனகராயர் மனசு வந்து கன மனசு அப்படின்னு நான் நல்ல மனசு அப்படி மாதிரி, சரிங்களா? அதுக்கப்புறம் லெபுர்தான 9 கப்பல்கள் புதுவைக்கு வந்தன. சரி, 45ல் பெரிய அளவு பொருளாதாரம் ஏற்பட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது பாருங்கள். லெபுர்தானேவின் 9 கப்பல்கள் புதுவைக்கு வந்தன. எப்போ? அந்த டைமில் ஊழியர்கள் ஊதியம் இல்லாத இருக்கப்போ கஷ்டப்பட்டப்ப துன்பப்பட்டனர். அப்போ 46ல் வந்து கப்பல் வந்து எல்லாத்தையும் ஏற்றிட்டு போனாங்க, நம்ம நல்லதெல்லாம் கொடுத்தாங்க, நல்லதை செஞ்சாங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? 46 லெபுர்தானேவின் 9 கப்பல் புதுவைக்கு வந்தன. 46 ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா 4 6 10 தானாவே 10 கப்பல் வந்துச்சு ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, இறுதி காலம் அப்படின்னாவே அவருடைய இறுதி காலம் வந்து புதுச்சேரியை தாக்க ஆங்கிலேயர்கள் கப்பல் வந்து கொண்டிருந்ததாகவும் செஞ்சி வந்து இருந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. 60ல் வந்து பிப்ரவரியில் புதுச்சேரி தாக்க ஆங்கிலேயர் கப்பல் வந்து 60ல் வந்தாங்களாம். 1760ல் புதுச்சேரி தாக்கிறதுக்கு ஆங்கிலேயர்கள் எப்போ வந்தாங்க? 60. ஏன்னா 60 வருஷம் ரிட்டைர்மெண்ட், அப்போ தாக்கிறதுக்கு வந்துட்டாங்க, காலி பண்ணுறதுக்கு, உயிர் எடுக்கிற மாதிரி. சில அதுமாரி புதுச்சேரி ஆளுநர்கிட்ட லெரி அப்படிங்கிறத லெரி அவர் வாழ் காலத்தில் வந்து ஆனந்தரங்கர் மூலாயிரட்டையும் ஆங்கிலேயர்கிட்ட போய் தகவல் சொல்கிறாரு. யார்கிட்ட? மூலாயிரட்டும் ஆங்கிலேயர்கிட்ட போய் தகவல் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து வந்தோடனே அதுமாரி அவர் பண்ணவே இல்லை, நீ போய் ரகசியத்தை போய் சொல்கிற ஆங்கிலேயர்கிட்ட மூலாயிரட்டுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அப்படிலாம் நான் பண்ணவே இல்லை, நீ வந்து எனக்கு தண்டனை கொடுத்தாலும் இந்த தண்டனை நான் வழங்க மாட்டேன், சல்லி காசு கூட நான் கொடுக்க மாட்டேன், நான் பணம் தருவேன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் பணம் தரணும் கூட நினைக்க தேவையில்ல, சிறையில் அடித்தா நீ எதுனாலும் பண்ணிக்கோ, நீ உண்மைக்கு அனிதாவும் மாறாவுக்கும் நீ விரும்பினால் உண்மை தரும் தடுக்கும் அதிகாரம் ஒருவருக்கும் இல்லை, நான் வந்து என்னை காவலில் போட விரும்பினால் உடனே செய்யலாம், நீ என்னை சிறையில் போட்டாலும் சல்லி காசு கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆனந்தரங்கர் வந்து சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதனால உண்மையாக இருந்திருக்காரு, நான் யாரும் காட்டி கொடுக்கல அப்படி மாதிரி, சரிங்களா? ஓகே, அதனால ஞாபகம் வச்சு அந்த கூட்டம் ஞாபகம் வச்சுங்க. அது யார்? லெரி. லெரி அப்படின்னா நீ லெரிங்கிறது நீ என்ன தான் வந்து என் கழுத்தை நெரிச்சா கூட, அதான் லெரினா என் கழுத்தையே நெரிச்சா கூட நான் அந்த மாதிரி நான் பண்ணவே இல்லை, நான் உண்மையை சொல்ல மாட்டேன், அந்த மாதிரி நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு லெரி. சரிங்க. இப்போ ஆனந்தரங்கர் கோவை. இப்போ எப்படி நான் வச்சுன்னா தியாகம் கோவை நான் வச்சுக்கோ. ஆனந்தரங்கர் ஆனந்தரங்கன்னு இருக்கும். கோவைனா என்ன, பிள்ளை தமிழ்னா என்னன்னு கேட்பாங்க. கோவைனா தியாகம், சரிங்களா? இப்போ ஆனந்தரங்கர் இந்த கோவையை ஆனந்து கோவை தியாகம் பண்ணுறா அப்படின்னு நான் வச்சுக்கோ. ஆனந்து, சரியா?
கோவையை தியாகம் பண்ணுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆனந்தமாக கோவையை தியாகம் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா கோவை அப்படின்னாவே தியாகராயர், கேடி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இல்லை வந்து கோனா என்னது போகிறதுன்னு அர்த்தம். ஆனந்தம் தியாகராஜா தியாகம் பண்ணிட்டு கோ எந்த தேதியில் போகிறான், கோனா போகிறதுன்னு அர்த்தம், எந்த தேதியில் போகிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. பிள்ளை தமிழ்னா பிள்ளைனாவே நம்ம வீட்டில் ஒரு புள்ள இருக்குன்னா எப்படி நாம் வளர்க்கணும், அது மதியம்னா நல்லா அறிவோடு வளர்க்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். புள்ளை எப்படி வளரணும், அறிவோடு வளரணும், மதியோடு வளர்க்கணும், நாம தான் வளர்க்கணும். புலவர் யாரு? அரிமதி தென்னகன். அரிமதி வானம் வசப்படும். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஐம்பூதத்தில் ஒரு ஒன்று, அந்த ஐம்பூதத்தில் வானமும் ஒன்று அப்படின்னு நான் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. 71 திங்கட்கிழமை 5 நாட்கள் பட்டணத்தின் மீது பீரங்குண்டுகள் இருந்தன. ஓகே, இதில் வந்து எப்போ இறந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், நோய்வாய்ப்பட்டு 61 இறந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 36ல் 6ஆம் நாள் ஏறத்தாழ 25 ஆண்டு தென்னேற்று வரலாற்று நான் ஏற்கனவே சொல்லிட்டுருக்கேன். இது ஆல்ரெடி சொல்லிட்டேன். 36ல் ஆரம்பித்து 61 தான் அவர் வந்து ஜனவரி 1ஆம் தேதி வரையும் அவர் என்ன பண்ணார், அவர் நாட்குறிப்பு இருந்துச்சு, அவருடைய 12 தொகுதியெலாம் இருந்துச்சு. அதான் 36 61 இது ஞாபகம் வச்சுக்கணும். அவருடைய வருஷம், நாட்குறிப்பு எழுதின வருஷம். ஆனால் பிறந்த வருஷம் என்ன சொல்லிருக்காங்க, 9/09/61, காலைல நைட் 9லேருந்து காலைல 6 மணி வரையும் எழுதுவார் சொல்லணும். சரிங்க, அவ்வளோதான் இந்த பாடம் முடிஞ்சுச்சு. இப்போ நான் கொஸ்டின் வந்து கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆனந்தரங்கர் பிள்ளை தமிழ். ஆனந்தரங்கர் பிள்ளை தமிழ் என்பது எழுதுனது யார்? வானம் வசப்படும் என்ற நூலை எழுதுவன் யார்? சரிங்களா? அவர் வந்து ஆங்க வந்து நீ வந்து ரகசியத்தை கூறுற அப்படின்னு சொல்லிட்டு யாருடைய ஆட்சி காலத்தில் சொன்னார்? நீ வந்து ஆங்கிலேயர்ட்டையும் முகலாயர்ட்டையும் ரகசியத்தை கூறுன்னு சொல்லிட்டு யாருடைய ஆட்சி காலத்தில் தண்டனை சுமத்தப்பட்டார்? சரிங்களா? அதுமாதிரி சித்திரகுப்தன் போல வந்து அழகாக பதிவு எழுதுறாரு சொன்னது யார்? சித்திரகுப்தன் போல பதிவு எழுதுறாருன்னு சொன்னது யார்? சரிங்களா? ஒரு 24 பணம் என்பது எத்தனை வராகன்? 24 பணம் என்பது எத்தனை வராகன்? பாரிசில் இவருடைய நாட்குறிப்பில் பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட்டது என கூறியவர் யார்? இவருடைய காலம் சொல்லுங்கள். ஆனந்தரங்கருடைய காலம் என்னன்னு சொல்லுங்கள். சரிங்க, இது மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதில் சூப்பராக அழகாக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து போகிற இந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.